நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். லோடர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். லோடர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் நாலு மாடல் இன்ஜினுங்க. மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் முடிஞ்சிருச்சு. லோடரில் எல்லா பின் புஷ் புதிதாக மாற்றிருக்காங்க. சிலிண்டரும் வந்து ஃபுல் சீல் கிட்டு வந்து புதுசுங்க. ஆயிலும் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஹோஸ் எல்லாம் வந்து புதுசுங்க. வெயிட் பாக்ஸ் ஆயில் டேங்க்கும் வந்து புதுசுங்க. சிக்ஸ் இன் ஒன் பக்கெட்டுங்க. லோடர் ஹைட்டு வந்து பதிமூணு ஃபீட்டு வந்து வருங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. லோடர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.